வணக்க மக்களே, தமிழகத்தில் பொங்கல் பரிசு வந்தாச்சுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு அறிவிப்பு வர இருக்கு, யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசுக்கு உண்டான டோக்கனை வழங்க இருக்காங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்காக கிளியராக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசால் பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய் உறுதி ஆயிடுச்சுங்க. ஆனால் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி திட்டங்கள் வைத்துட்ருக்காங்க. பொங்கல் பரிசை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அறிவிப்பு வெளியிட இருக்காருங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே இந்த பொங்கல் பரிசு கண்டிப்பாக தொகை எல்லோருக்குமே கிடைக்கும். ஸோ எவ்வளவு ரொக்க பணம் மற்றும் இருபத்தி ஒரு வகையான பொருட்கள் எல்லாமே பொங்கல் பரிசு பண்டிகைக்காக. எலெக்ஷன் வந்துவிட்டது, எலெக்ஷனை சமாளிக்கணும் அப்படின்னா இந்த பொங்கல் பரிசுக்கு உண்டான டோக்கனை உறுதிப்படுத்துகிறாங்க. டோக்கன்கள் அனைத்தும் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் அங்கங்கே இருக்கிற ரேஷன் கடைகள் மூலமாக டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் பரிசு தொகை உறுதியாகிவிட்டது. பொங்கல் பரிசாக ரேஷன் கடை அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுவது உண்மைதானா என்பதை குறித்து பார்க்கலாம். ஸோ பொங்கல் பரிசு மற்றும் இந்த டைம் தைப்பொங்கல் நெருங்கி வரும் நிலையில் தற்பொழுதைய நிலவரப்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கன்ஃபார்மாக வழங்குறாங்க. ஆனால் இதில் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தமிழக அரசு முக்கிய திருநாளான தைப்பொங்கல் நெருங்கி வரும் நிலையில் தமிழ்நாடு அரசு வழங்கவிருக்கும் பொங்கல் பரிசு தொகை குறித்த எதிர்பார்ப்புகள் தற்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. மக்களே, தற்பொழுது இந்த பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு கிடைச்சா மக்கள் ஹாப்பியோடு இருப்பாங்க அப்படின்றது இப்போ இருந்தே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த பொங்கல் பரிசு அரசு வழங்க இருக்காங்க, முதற்கட்டமாக பொங்கல் பரிசில் யாருடைய பெயர்கள் இடம்பெற இருக்குது, இவர்களுக்கு மட்டும்தான் இந்த பொங்கல் பரிசு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மூன்று வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே பொங்கல் பரிசு கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். nphh, பிஒய்ஒய், ஏஒய்ஒய் இந்த வகை மூன்று அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பொங்கல் பரிசு நிச்சயமாக உங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படும். தயாராகி கொள்ளுங்கள். இந்த நாட்களில் தயவு செய்து வெளியூர் பயணங்களை நீங்கள் தவிர்த்திருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா டோக்கன்கள் வழங்குற டைமில் ஆட்கள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் நிராகரிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே. ஸோ பொங்கல் பரிசு மக்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே அதிகரித்து கொண்டிருக்கிற நிலையில் பொங்கல் பரிசு கண்டிப்பாக எல்லோருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நாம் நம்பலாம். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற எண்ண எண்ணத்தில் தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சு. ஸோ இருபத்தி ஒரு வகையான ஒரு கிட்டத்தட்ட பொருட்கள், மளிகை பொருட்களை பொங்கல் பரிசில் கொடுக்க இருக்காங்க. ஸோ இருபத்தி ஒரு வகையான இந்த மளிகை பொருட்கள் அவங்களுடைய கையில் கொடுக்க போகிறாங்க. வேஷ்டி, சேலை, ஸோ வேஷ்டி கொடுக்க போகிறாங்க, சேலை கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மளிகை சாமான்கள் இருபத்தி ஒரு வகையான. ஸோ பச்சரிசி, கரும்பு, நெய், பாமாயில், டீ தூள், காப்பி தூள், சக் முந்திரி, பாதாம், கே நம்மளுடைய இது திராட்சை, முந்திரி எல்லா பொருட்களுமே நமக்கு கொடுக்க போகிறாங்க. பொங்கல் வைக்க, சர்க்கரை பொங்கல் வைக்க தேவையான அனைத்து ஐட்டமும் வழங்க போகிறாங்க. இதை நீங்கள் உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்கள். பொங்கல் பண்டிகையின் பொழுது ரொக்க பணம் இந்த டைமு ஐயாயிரம் ரூபாயை வழங்க போகிறாங்க. ஐயாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வழங்க போகிறாங்க என்ற அறிவிப்பு மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் இதை தேர்தலை முன்னிட்டு இந்த பொங்கல் பரிசு மக்கள் கைக்கு போய் டைரக்டாக சென்றடையணும் அப்படின்றதுனால அதி விரைவில் மக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சிக்காக இருக்கணுன்றதுக்காக இந்த பொங்கல் பரிசை கொடுக்க போகிறாங்க. ஸோ நண்பர்களே, பொங்கல் பரிசு சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.